இருந்தாலும் திருமுறையில் அவருடைய திருமுறையை நம்பியாண்டார் நம்பிகள் 4, 5, 6 திருமுறைகளாக வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த திருநாவுக்கு அரசர், நாவுக்கே அரசர் அவர்தான். அவரை போல பாட முடியாது. ஒரு பாடிய திருத்தாண்டகம் என்பது படித்துக் கொண்டே இருக்கலாம். தாண்டகங்களை அருளியிருக்கின்றார் நாவுக்கரசர் என்ற ஒரு பெயரையும் திருஞான சம்பந்தர் கொடுத்தது. ஆக திருஞான சம்பந்தர், திரு நாவுக்கரசர், சுந்தரர் என்று அன்பால் அழைக்கப்படுகின்ற ஆள ஆள சுந்தரர், வன் தொண்டர், அப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதற்கு அடுத்ததாக நமக்கு எல்லோருக்கும் ரொம்ப பழக்கமான மாணிக்கவாசகர். இந்த நால்வரைத்தான் நால்வர் நால்வர் இந்த நால்வரை இந்த பூலோகத்திலே பிறப்பு எடுக்கச் செய்து இதையெல்லாம் செய்தது நமக்காக செய்திருக்கின்றார் சிவபெருமான். இப்போ சிவபெருமானுக்கு நாமெல்லாம் நன்றியோட இருக்க வேண்டும். யாருக்கு நன்றியோட இருக்கணும்? யாருக்கு நன்றி காமிக்கணும்? சிவபெருமானுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்தான் இந்த அருளாளர்களை இந்த பூவுலகத்திற்கு அனுப்பி வைத்தார். ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா அனுப்பி வைத்தார். முருகப்பெருமானுடைய அவதாரம் தான் திருஞான சம்பந்தர் என்று சில இடங்களிலே சொல்லுகிறார்கள். ஆக முருகனையே போய் இந்த வேலையை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தராக இங்கே அனுப்பி, அதுபோல வாகீச முனிவர் என்று சொல்லக்கூடிய வாகீசர் அங்கே இவன் கைலை மலையிலே சிவபெருமானுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து அவர் தியானம் செய்து கொண்டிருக்கின்ற வாகீச முனிவர் பெருமானை திருநாவுக்கரசராக இங்கே அனுப்பி, தன்னையே தன்னை கண்ணாடியில பார்த்தா எவ்வளோ அழகா இருப்பாரோ அந்த அழகோட சுந்தரர் என்று சொல்வார்கள். அவர் சுந்தரரை இந்த பூலோகத்துக்கு ஒரு பொய் கேஸ் போட்டு அனுப்பி, இன்னொரு பொய் கேஸ் போட்டு அதில் ஜெயிச்சு அவரை அடிமையாக்கி, அப்படி சுந்தரரை இங்கே கொண்டு வந்து மாணிக்க வாசகர் மதுரை நாட்டின் பாண்டிய நாட்டின் மந்திரியாக இருந்தவரை குதிரை வாங்க சென்றவரை கூப்பிட்டு அருள் செய்து, இப்படி 4 பேரையும் 4 நெறிகளுக்காக படைத்து, அதாவது நம்மளுடைய நெறிகள் 4 இருக்கு. இப்போ ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்ற மாதிரி நம்மளுடைய சைவ நெறி சிவபெருமானுடைய பாடத்திட்டத்தில் என்ன வச்சிருக்காரு அப்படின்னா, முதல்ல இந்த ப்ரீகேஜிங்கிற மாதிரி சரியை என்கின்ற பாடத்திட்டத்தை வச்சிருக்கிறார். சரியை என்றால் இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம எப்படி சொல்லித்தரோம், ஆப்பிள் அப்படி சும்மா ஆப்பிள் ஆப்பிள் ஆப்பிள்னா அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. ஆக ஆப்பிள் படத்தை வரைந்து காமிப்போம், இல்லைன்னா ஆப்பிள் பொம்மை மாதிரி ஒன்று வாங்கி கொடுப்போம். இந்த பிரைமரி ஸ்கூல் கிண்டர் கார்டன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் பண்ணுவாங்க, ஆப்பிள் பொம்மையை வாங்கி கொடுத்துருப்பாங்க. சில இடங்கள்ல ஒரு ஆப்பிளையே கையில கொடுத்து அந்த குழந்தைய உணர சொல்லுவாங்க. அப்பதான் அந்த குழந்தைக்கு ஓ ஆப்பிள்னா அப்படி இருக்கும் அப்படின்னு மனதில் பதியும். அதுபோல நாம் ஆன்மீகத்துக்கு வரும் பொழுது முதலிலே ஓ இறைவன் இப்படி இருக்கிறார், நடராஜர், அவருக்கு தோடுடைய செவியன், தோடுடைய செவியன், விடையேறி, தூவெண் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி, இப்படியெல்லாம் அடையாளம் சொல்லி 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 குழந்தைக்கு சொல்ற மாதிரி நம்முடைய அருளாளர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இது நமக்கு ஆரம்ப நிலை படிப்பு. இதுலயே வாழ்க்கையை முடிச்சிடக்கூடாது. இது ஆரம்பம். தோ இருக்கு, அதோ இருக்கு, அதோ இருக்கு, அதோ இருக்குன்னு சொல்லி. ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்குன்னா நமக்கு உணர முடியாது. அவ்வளவு முதிர்ச்சி நமக்கு பத்தாதுங்கிறதுனால அதோ இருக்கு, அதோ இருக்கு, அதோ இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு உருவமாக்கி சிவபெருமான் தானே அவர் வந்து அருவம், உருவம், அருவுருவம் என்று சொல்வார்கள். ஒரு உருவ நிலை எடுத்து நடராச பெருமானாக கண், காது, மூக்கு, நம்ம மனிதர்கள் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி இருப்பார் நடராசர். கூட சில நெருப்பு அந்த ஆயுதங்கள்லாம் வச்சிருப்பாரு. இருந்தாலும் கண்ணு, காது, மூக்கோட இருக்கிற ஒரு மூர்த்தம் தான் நடராச பெருமான். இல்லை என்றால் தியாகராச பெருமான் என்று சொல்லலாம்.